எந்த தவ முனிவர் என்று சொல்லி அந்த தேவாதி தேவர்களோ அந்த ரிஷிமார்களும் முனிவர்களோ அந்த இறைவன் வாழும் கையிலே கையிலே ஈசனாரே ஆண்டுவார். ஆண்டவன் பகவானும் அம்மை உமை பார்வதியாலும் ஈரேழு பதினாலு புவனங்களையும் படைத்து, அதாவது கொத்தாரிமாநகரத்தை எங்கள் ஐயா சிவனணைந்த பெருமாள் எங்கே பிறந்து எங்கே வளர்ந்து என்னென்ன லீலைகளை செய்து இன்றைக்கு இந்த கொத்தாரிமாநகரத்திலே நேர்ந்து நடைவாங்கி இருக்கக்கூடிய கதை நம்மளை படிக்க சொல்லியிருக்கிறார்கள்.
பார்வதியாரும் புவனங்களையும் படைத்து என்ன நன்னகரத்திலே ஆமா லீலைகளை செய்து ஆமா கதையை ஆமா ஆ படிக்க சொல்லியிருக்கிறார்கள்.
ஆகையினாலே நாங்கள் படிக்கக்கூடிய கதையில் எந்த விதமான குற்றமுறைகள் இருந்தாலும் நீங்கள் பெற்றெடுத்த குழந்தை, அதாவது ஐயாவுடைய வரலாறை ஒவ்வொரு வீதியை கலைஞர்களும் ஒவ்வொரு வழியாகவே படித்திருக்கலாம், அதை தாங்களும் கேட்டிருக்கலாம்.
ஆகையினாலே ஆ கதையில் குற்றங்குறைகள் இருந்துட்டாலும் ஆ நீங்கள் பெற்றெடுத்த குழந்தை ஆமா வரலாறை படித்திருக்கலாம், ஆ தாங்களும் கேட்டிருக்கலாம்.
ஆகையினால என சிவனணைந்த பெருமாள் கதையிலே மூணு கதை இருக்கு.
ஆகையினாலே ஆ மூணு கதை இருக்கு, மூணு கதை இருக்கு.
என்ன யாரும் பார்க்கலையா?
ஆ மூணு கதை, மூணு கதை.
எதற்கால் பத்து ரூபாய், எதற்கால் பத்து ரூபாய், மூணு கதை இருக்கு, மூணு கதை இருக்குங்க.
ஆமா.
அப்படி இல்லையா?
ஆ கிடையாது கிடையாது.
உடன்குடி பக்கம் உடன்குடி பக்கம் போனா நாகர்கோவில் பக்கம் போனா அங்க ஒரு மாதிரி படிப்பாங்க.
ஆமா. ஆ படிப்பாங்க படிப்பாங்க.
அதே மாதிரி தென்காசி பக்கம் போனா அங்க ஒரு மாதிரி படிப்பாங்க.
ஆ படிப்பாங்க.
ஆகையினால் நாங்கள் படிக்கக்கூடிய கதையில், அதாவது பிரம்ம ரிஷிக்கும் ஒரு பெண்ணாருக்கும் குழந்தை இல்லாமல் இருந்து குழந்தை இல்லாமல் இருந்து ஆண்டவன் பகவான் கொடுத்த அருள் மகிமையினாலே குழந்தை வரம் கிடைத்த கொடுத்ததினால சிவன் சேர்த்து அணைத்ததினாலே சிவன் அணைந்த பெருமாள் என்று பெயர் வாங்கியிருக்கக்கூடிய கதையை நாமல் படிக்க இருக்கின்றோம்.
ஆமா. ஆ நாங்கள் படிக்கக்கூடிய கதையில் என்னையா ஆ பெண்ணாருக்கும் ஆ இருந்து ஆ இருந்து ஆ மகிமையினாலே ஆ கொடுத்ததினாலே ஆமா அணைத்ததினாலே ஆ கதையை ஆ படிக்க இருக்கின்றோம்.
ஆகையினால் எந்த விதமான குற்றங்குறைகள் இருந்தாலும் நீங்கள் பெற்றெடுத்த குழந்தை ஒரு சிறு தவறு செய்தால் அந்த குழந்தையை எவ்வாறு மன்னித்து பிழைபுரித்து ஆதரிப்பீர்களோ அதே தன்மை போலாக எங்களை ஆதரிக்கும்படி கரமெடுத்து வணங்கி கதைக்கு வருவோம்.
ஆகையினால் இருந்திட்டாலும் ஆ தவறு செய்தால் ஆதரிப்பீர்களோ தன்மை போலாகவே வணங்கி கதைக்கு வருகின்றோம்.
ஆதிவல்லி கைலாசத்திலே ஆண்டவன் பகவானோ அம்மை உமை பார்வதியாலோ ஈரேழு பதினாலு புவனங்களையும் படைத்து ஈரேழு பதினாலு புவனங்களையும் படைத்து ஆனால் ஆண்டவன் பகவான் படைத்து படிகளையும் படிகளக்க வேண்டும் என்று படைத்து விட்ட மனுக்களுக்கு படிகளக்க வேண்டும் என்று ஆண்டவன் பகவான் ஆனால் பார்வதியால் அழைத்தார்.
பார்வதியாலோ ஆ படைத்து விட்டு படைத்து என்ன ஆமா படைத்து ஆமா படியிறக்க வேண்டும் என்று ஆமா என்ன அழைத்தார்.
அம்மா பார்வதி, படைத்து விட்ட மனுக்களுக்கு படிகளக்க வேண்டும்.
ஏ பார்வதி, ஆ படியிறக்க வேண்டும்.
அதாவது மனுக்களை படைச்சு விட்டா மட்டும் போதுமா ஐயா?
ஆ கூடாது கூடாது.
வயிறு இருந்தா பசிக்குங்களா?
ஆமா.
பசிச்சா என்ன பண்ணணும்?
ஆ பசிச்சா சாப்பிடணும்.
சாப்பிடணும்னா பகவான் படியிறக்காம யாராவது சாப்பிட முடியுமா?
ஆ முடியாது முடியாது.
பார்வதியாலே திரையரிசியை எடுத்துக் கொண்டு வர சொன்னார்.
ஆ எடுத்துக்கொண்டு வர சொன்னார்.
உடனே பார்வதியால் சரி என்று சம்மதித்து ஆண்டவன் பகவான் திரையரிசியை கேட்டார் என்று என் ஆதிபராசக்தி அம்மை உமை பார்வதியால் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி ஆபத்து வாங்கவே நங்கை கன்னி மங்கையர்கரசி என் ஆதிபராசக்தி பார்வதியால் பகவான் திரையரிசியை கேட்டார் என்று தினையரிசியை எடுக்க வாரா.
சரி என்று சம்மதித்து ஆ கேட்டார் என்று மங்கையர்க்கரசியே ஆமா ஆ கேட்டார் என்று ஆ எடுக்க வருகின்றார்.
அவன் எப்படி எடுத்து வருகின்றார்?
எப்படி எப்படி எடுத்து வருகின்றார்?
வண்ண நல்ல பெட்டியிலே பெட்டியிலே பெட்டியிலே
வெட்டியிலே வெட்டியிலே
பெட்டியிலே பெட்டியிலே
பெட்டியிலே பெட்டியிலே
வாரி வாரா மலர்ந்திரையே மலர்ந்திரையே மலர்ந்திரையே
வந்த பெட்டியிலே பெட்டியிலே பெட்டியிலே
பெட்டியிலே பெட்டியிலே
வாரி வாரா மலர்ந்தினையே மலர்ந்தினையே மலர்ந்தினையே
கோலவண்ண பெட்டியிலே பெட்டியிலே
பெட்டியிலே
கொண்டு வாரா இந்திரையே பெட்டியிலே நிப்பி வாரா கருந்திரையே கருந்திரையே கருந்திரையே
நீலவர்ண பெட்டியிலே பெட்டியிலே பெட்டியிலே
பெட்டியிலே பெட்டியிலே
நிப்பி வாரா கருந்தினையே கருந்தினையே கருந்தினையே.
ஆனால் அப்படி ஒண்ணு ஒண்ணுல முடிக்கணும், இல்ல ரெண்டுல முடிக்கணும்.
என்ன?
ஆகையினால் ஆனா ஆண்டவன் பகவான் படிகளுக்கு திணையரிசியை கேட்டார் என்று
ஆகையினால் என்ன? ஆ, தினையரிசியை கேட்டார் என்று
நீலவர்ண பெட்டியிலே நெப்பி வாரா மலர்ந்தினையை
நெப்பி வாரா மலர்ந்தினையை
கோலவர்ண பெட்டியிலே கொண்டு வாரா மலர்ந்தினையை
அவ கொண்டு வாரா மலர்ந்தினையை
கருந்தினையும் செந்தினையும் பார்வதியால் கலந்து எடுத்து வந்தார்.
ஆமையா ஆ, கலந்து எடுத்து வருகின்றார்.
எடுத்து வந்து பகவான் கையில கொடுத்தார்.
ஆ, கையில் கொடுத்தார்.
கையிலே கொடுத்தவுடனே ஆண்டவன் பகவான் அந்த திணையரிசியை கையிலே வாங்கி பார்வதி பெட்டியில கொண்டு வந்து கொடுத்திருக்கா.
கொடுத்த உடனே ஆ, கையிலே வாங்கி ஆ, கொடுத்திருக்கா.
அதை அப்படியே படி அளக்க முடியுமா?
ஆ, முடியாது முடியாது.
அதான் சொல்லுவாங்க, ஆத்துல கொண்டு போட்டாலும்
என்னய்யா? ஆ, அளந்து போடணும்னு பழமொழி இருக்கு.
அளந்து போடணும்னு பழமொழி.
ஆமா.
அதாவது இப்ப நம்ம ஐயா இந்த சிவனணைந்த பெருமாள் கோயில்ல இன்னைக்கு ராத்திரி எட்டு மணிக்கு அன்னதானம் நடந்துச்சு.
என்னய்யா? ஆமா ஆ, வந்துச்சு, நடந்துச்சு.
நடந்துச்சு இல்ல? அப்ப அன்னதானத்துக்கு சமைக்கும் போது ஊர் சமுத்திரத்துல இருந்து தவசு பிள்ளை அண்ணாச்சிட்ட மொத்தமா அரிசி அள்ளி கொடுத்திருப்பாங்க.
ஆமா. ஆமா ஆ, கொடுத்திருப்பாங்க கொடுத்திருப்பாங்க.
எதுல கொடுத்திருப்பாங்க?
அரிசி கொடுத்திருப்பாங்க.
மூட்டை மூட்டையா கொடுத்திருப்பாங்க. அப்ப அந்த தவசு பிள்ளை அண்ணாச்சி மொத்தமா அப்படியே தட்டி சமைப்பாரா?
ஆமா. ஆ, கிடையாது கிடையாது.
அவர் என்ன பண்ணுவாரு?
ஆ, எத்தனை பேருக்கு சமைக்கணும்
அப்ப நாட்டாம கிட்ட கேட்பாரு, ஐயா எத்தனை இலைக்கு சாப்பாடு, எத்தனை பேர் வருவாங்க, எத்தனை பேருக்கு சாய்க்கணும் சமைக்கணும், ஆயிரம் பேரா ஐநூறு பேரா கேட்டு அதுக்கு ஏத்த மாதிரி பாத்திரம் எடுத்து அந்த பாத்திரத்துக்கு தகுந்த மாதிரி சமைப்பாங்க.
கேட்பாங்க கேட்பாங்க. என்ன? ஆ, எத்தனை இலைக்கு சாப்பாடு, ஆ, அப்படின்னு கேட்பாரு. ஆமா. ஆமா. ஆமா சமைப்பாங்க.
அதே மாதிரி ஆண்டவன் பகவான் அதான் சொல்லுவாங்க, ஆத்துல கொண்டு போட்டாலும் அளந்து போடணுமா.
அதே மாதிரி பகவான் என்ன? ஆ, பழமொழி இருக்கு.
அது அந்த பழமொழி வந்து ஆரம்பத்துல அப்படி இல்லையா, அகத்துல போட்டாலும் அளந்து போடணும்.
ஆ அளந்து போடணும்.
அகம்னா என்னது?
அகம் அகம் அகம்னா திமிரு.
அப்படின்னா என்னதுயா? அது உனக்கு இருக்க அகம், அந்த அகம் இல்லையா?
ஆ அது கிடையாதோ.
அகம்னா மனசு, உள்ள நம்ம மனசுக்குள்ள.
மனசு மனசு. ஆ ஆ உள்ள உள்ள உள்ள.
அது கவலையா இருந்தாலும் சரி, சந்தோஷமா இருந்தாலும் சரி, துக்கமா இருந்தாலும் சரி, சந்தேகமா இருந்தாலும் சரி, எதா இருந்தாலும் மனசுக்குள்ள கொண்டு போகும்போது ஒரு அளவோட வச்சுக்கிடணும்.
ஆமா. ஆ சரி. ஆ சரி. ஆ சரி சரி. ஆ வச்சுக்கிடணும் வச்சுக்கிடணும்.
ரொம்ப மனசுக்குள்ள கொண்டு போயிட்டோம்னு வை, அது மனுஷனுக்கு உடம்பையும் நோயாக்கி மனசையும் நோயில கொண்டு வந்து வச்சிடும்.
ஆமா. ஆ வச்சிரும் வச்சிரும்.
அதான் அந்த காலத்துல சொல்லுவாங்க, அகத்துல போடுறத அளந்து போடணும்பாங்க.
ஆ சொல்லுவாங்க சொல்லுவாங்க.
அது நாளாகி நாளாகி ஆத்துல போட்டாலும் அளந்து போடணும்னு வந்துட்டு ஆண்டவன் பகவான் படி இழக்க வேண்டும் என்று பார்வதியால் கொடுத்த அந்த திணையரிசியை கையிலே வாங்கி படைத்து விட்ட மனைகளுக்கு என் சாட்சாதிகரை கண்ட சிவபெருமான் படி அளக்கின்றார்.
வந்துட்டு வந்துட்டு. ஆண்டவன் பகவான் படி இழக்க வேண்டும் என்று கையிலே வாங்கி ஆ படி அளக்கின்றார்.
அவர் எப்படி படி அளக்கின்றார்?
இப்படி எப்படி படி அளக்கின்றார்?
நாளிதீனை எடுத்தார், அவர் நாடு எங்கோ படியளந்தார். ஐயா நாளிதீனை எடுத்தார், பகவான் நாடெங்கும் படியளந்தார். அவர் உலகு எடுத்தார், அவர் உலகு எடுத்தார், ஈசன் உலகமெல்லாம் படி அளந்தார். உலகு எடுத்தார், உலகமெல்லாம் படி அளந்தார். அவர் மரகாதினை எடுத்தார், சிவனார் மாநிலமெல்லாம் படி அளந்தார். நாளிதினை எடுத்தார், இந்த நாடெங்கும் படி அளந்தார். அவர் உலகு தினை எடுத்தார், இந்த உலகமெல்லாம் படி அளந்தார். படி அளந்து வாரா, ஐயா படி அளந்து வாரா, பகவான் பாறைய உலகமெல்லாம் நாளிதினை எடுத்தார், இந்த நாடெங்கும் படி அளந்தார். இந்த உலகமெல்லாம் படி அளந்தார்.
ஏ
பகவான் படி இழக்கார்.
ஆ படியளக்கின்றார்.
எப்படி படி இழக்காரு
ஆ எப்படி எப்படி படியளக்காரு?
ஐயா? ஜாயிண்டு இதெல்லாம் எங்கேயாவது கேட்டிருக்கீங்களா ஐயா?
ஆ
இல்லை இல்லைங்க, கேட்கல.
கேட்கலையா ஐயா? இதெல்லாம் எங்க அத்தை எனக்கு சொல்லி கொடுத்தது.
சரி, எனக்கு தெரியல, நான் புதுசு இல்லை.
எந்த அத்தை? அப்படி ஐயா?
ஆமாம், அவங்கள தெரியும்.
எங்க அத்தை தெரியாதோ? எங்க அத்தை தோணித்தரக்காரி.
ஆமாம், முத்துலட்சுமி அம்மா.
ஆமா, தோணித்தர முத்துலட்சுமி அத்தைன்னு சொன்னா கயத்தாறுல ஆம்பளை வில்ல அடிக்காத கோயில் எல்லாம் எங்க அத்தை அடிச்ச கோயிலா தான் இருக்கும்.
ஆ ஆ இருக்கும் இருக்கும்.
ஆகையினால் ஆனா எங்க அத்தை சொல்லி கொடுத்த மட்டும் பெருமையா சொல்லணும்ல ஐயா.
ஆகையினால் என்ன? ஆமா, ஆ சொல்லணும் சொல்லணும்.
ஆகையினால் நாளை உருண்ட பஞ்சம் நாயகரை தோற்ற பஞ்சம்.
ஆகையினால் நாயகரை தோற்ற பஞ்சம்.
எப்படி பஞ்சத்திலேயா இருக்காரு?
ஆ
நாளி தினை எடுத்தார், நாடு எங்கும் படி இழந்தார்.
ஆ படியளக்காரு படியளக்காரு.
மரக்காதனை எடுத்தார், மாநிலம் எல்லாம் படி இழந்தார்.
மாநிலமெல்லாம் படியளந்தார்.
ஆனால் உலக்கு தினை எடுத்தார், உலகமெல்லாம் படி இழந்தார்.
என்ன? திணை எடுத்தார். உலகமெல்லாம் படியளந்தார்.
ஆனா ஆண்டவன் ஆணி கரை கண்ட பெருமாள்
என்ன? ஆதி கரை கண்ட சிவபெருமான்.
அப்படியே படியிழந்து வாரபோது இந்த கைலாசம் எல்லாம் கைலாசத்துல வந்து தினையரிசியை வாங்குவாரு.
ஆ வார பொழுது ஆமா ஆ வாங்குவாரு.
பகவான் பார மனுக்களுக்கு படியிழப்பார்.
ஆ படியளப்பாரு படியளப்பாரு.
அப்படி படியிழந்து வாரபோது குவளையமெல்லாம் பெயர் விளங்கும் இந்த கொத்தாளிமான நகரத்தில் எங்கள் ஐயா இந்த சிவனணைந்த பெருமானுடைய வரலாறை நாமல் தெரிந்தளவு ஏதோ வில்லிசையாக படிக்கின்ற பொழுது நாமளுக்கு முதன் முதலாக நூத்தி ஓரு ரூபாய் நூத்தி ஓரு லட்சமாக
வார பொழுது நன்னகரத்திலே வரலாறை படிக்கின்ற பொழுது நாமளுக்கு நூத்தி ஓரு லட்சமாகவே
அள்ளி சன்மானம் வழங்கிய பூமான் சீமான் யார் என்றால்,
அவர்கள் யார் யார் ஐயா?
அதாவது பார் உலகமெல்லாம் பேர் வழங்கி வரக்கூடிய
என்ன? ஆ பெயர் வழங்கி வரக்கூடிய
பணிக்கர் குலமான நகரத்திலே, பணிக்கர் குலத்துல எங்க அம்மா கூட போய் அடிச்சிருங்க வில்லு.
நன்னகரத்திலே ஆமாம் வில்லுப்பாட்டு.
ஆகையினால் கயத்தார் பணிக்கர் குலமான நகரத்திலே வாசம் செய்து வரக்கூடிய ஜி மலையரசன் அவர்கள், கொம்பையா அவர்கள், அகில இந்திய ஃபார்வேர்ட் பிளாக் கட்சி.
ஆகையினால் ஆமாம் மலையரசன் அவர்கள், கொம்பையா அவர்கள், ஆமா ஆகையினால்
ஆகையினால் அகில இந்திய ஃபார்வேர்ட் பிளாக் கட்சியை சார்ந்த ஜி மலையரசன் அவர்களும் கொம்பையா அவர்களும் நாமளுக்கு நூத்தி ஒரு ரூபாய்
ஆ கட்சியை சார்ந்த மலையரசன் அவர்களும் கொம்பையா அவர்களும் நாமளுக்கு ஆ நூத்தி ஒரு லட்சமாகவே
நூத்தி ஒரு லட்சமாகவே அள்ளி சன்மானம் வழங்கினார்கள்.
சன்மானம் வழங்கினார்கள்.
ஆகையினால் நமக்கு சன்மானம் வழங்கிய அவர்களுடைய குடும்ப குலகோத்திரம் எல்லாம்
ஆகையினால் குடும்ப குலகோத்திரமெல்லாம்
எங்கள் ஐயா இந்த கருப்பசுவாமியுடைய அருளால சிவன் அணைந்த பெருமாளுடைய கிருபையினாலே அவர்கள் எப்படி வாழ வேணும் பாருங்க.
அருளாலே கிருபையினாலே எப்படி எப்படி ஐயா வாழ வேண்டும்?
எங்கள் ஐயா இந்த கருப்பசுவாமியுடைய அருளால வாழையடி வாழையாக வாழையாக வளர் முருகன் சொன்னதி போல் செய்யும் தொழில் பெருக வேணும் பெருக வேண்டும், சீமானாக தலைக்க வேணும் தலைக்க அவர் எந்த இடம் போனாலும் அவர் தங்க முகமா திரும்ப வேணும்.
அருளாலே
சிவனடைந்த பெருமாளோடு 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 அவர் செல்வாக்கோடு வாழ வேண்டும், ஐயா வாழ வேண்டும், வாழ வேண்டும். பெருமாளோடு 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 செல்வாக்கோடு வாழ வேண்டும், ஐயா வாழ வேண்டும், வாழ வேண்டும். நமக்கு சன்மானம் வழங்கிய அனைவர்களும் எங்கள் ஐயா இந்த சிவனடைந்த பெருமாளுடைய செல்வாக்கோடு எந்த இடம் போனாலும் தங்க முகமாக திரும்ப வேண்டும்.
அனைவர்களும் ஆ செல்வாக்கோடு தங்க முகமாக திரும்ப வேண்டும்.
வாழையடி வாழையாக வளர்முருகன் சன்னதி போல் செய்யும் தொழில் பெருக வேண்டும், செல்வ சீமானாக தலைக்க வேண்டும்
சன்னதி போல் ஆ சீமானாக தலைக்க வேண்டும் என்று வாழ்த்திக் கொண்டு கதைக்கு வருகின்றோம்.
என்று வாழ்க வாழ்க என்று வாழ்த்திக் கொண்டு கதைக்கு வருவோம். அதாவது நமக்கு அன்பளிப்பு கொடுக்குறவங்களுக்கெல்லாம் ஒரு மரக்கன்று கொடுக்கணும்னு சொல்லியிருந்தேன்.
என்னையா, ஆமா,
வார வழியில நான் எப்போ வாங்குற மரக்கடை அடைச்சிட்டு வார வழியெல்லாம் தேடி பார்த்தா ஒரு கண்ணும் ஒரு கடையும் கண்ணில் அம்புடலை.
அடைச்சிருந்தாங்க. ஆமா, அடுத்த வருஷம் அரைச்சில நல்லா கொண்டு வந்துருவோம் ஐயா.
இல்லையா விசாரிச்சு காலையில கயத்தாறுல எங்கேயாவது கிடைக்கான்னு பார்க்கணும்.
ஆ பாத்துருவோம் பாத்துருவோம்.
உங்களுக்கு தெரிஞ்சு மரக்கன்று கடை எதுவும் இருந்தா என்கிட்ட வந்து சொல்லுங்க.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
ஆகையினால் ஆதிவள்ளி கைலாசத்திலே ஆண்டவன் பகவான்
ஆகையினால் வாண்டவன் பகவான் ஆ படி இழந்து விட்டு
படி இழந்து விட்டு பாரவல்லி கைலாசம் வாராரு.
ஆ வாராரு வாராரு.
வரும்போது பார்வதியால் ஓடி வந்து ஆண்டவன் பகவானுக்கு பாத பணிவிடைகளை நடத்துகின்றார்.
வரும் பொழுது ஆ ஓடி வந்து ஆ நடத்துகின்றார்.
எப்படி நடத்துகின்றார்?
எப்படி எப்படி நடத்துகின்றார்?
ஆதிகரை கண்ட சிவபெருமானுக்கு அவாய் செம்பதியில ஜலம் எடுத்து தங்க நல்ல பலகை கொண்டு தனிப்பாதம் பூஜை செய்த ஆண்டவன் தான் பகவானுக்கு அம்மை உமை பார்வதியா சுற்றி வருவாளா.
ஆ சிவபெருமானுக்கு
சிவனாருக்கு பூஜை செய்தார். ஐங்கரமோ வளமோ வந்து அடிவணங்கி ரெண்டரைத்தா முக்காலோ வளமோ வந்து முடி வணங்கி நமந்தடித்தா சிவனார வணங்குவாளா சிவனார அந்த செல்ல மங்கை பார்வதியா. பகவானுக்கு பாத பணிவிடைகளை நடத்துகின்றார்.
ஆ நடத்துகின்றார்.
எப்படி நடத்துகின்றார்?
எப்படி எப்படி நடத்துகின்றார்.
என் அம்மையான பார்வதியால் பகவானுக்கு பாத பணிவிடைகளை நடத்துகின்றார்.
பார்வதியார் ஆ நடத்துகின்றார்.
எப்படி நடத்துதா?
எப்படி எப்படி நடத்துகின்றார்?
செம்பதியில ஜலம் எடுத்து தள்ளி வர வேண்டியதா இருக்கு.
சலம் எடுத்து
செம்பதியில ஜலம் எடுத்து தங்க பலகை கொண்டு தடிப்பாலம் பூஜை செய்தால் ஒழுங்கா ஒரு ஆண்டவன் பகவானுக்கு ஐங்கரமும் வளமும் வந்து அடிவணங்கி திண்டடித்தார்.
சலம் எடுத்து தங்க பலகை கொண்டு ஆ பூஜை செய்தார். ஆண்டவன் பகவானுக்கு அடி வணங்கி தென்றலிட்டார்.
முக்கால வளமும் வந்து முடிவணங்கி நமஸ்கரித்தார்.
முடிவணங்கி நமஸ்கரித்தார்.
யாரு?
ஆ அந்த செல்லமங்கை பார்வதியால்.
ஆனால் என்னையா செல்லமங்கை பார்வதியால் அப்படியே பகவான அடிதொழுது நமஸ்கரித்தார்.
ஆமா ஆமா செல்ல பிள்ளை. ஆ நமஸ்கரித்தாள்.
அப்படி ஆண்டவன் பகவானும் அம்மையுமை பார்வதியாலும் ஆதிவல்லி கைலாசத்திலே குழுவிருக்க முப்பத்தி முக்கோடி முனிவர்களும் தேவர்களும் நாற்பத்தி எண்ணாயிரம் கோடி ரிஷிமார்களும் அவர்களுக்கு என்ன வேலை?
பார்வதியாலோ ஆ கொலுவிருக்க முனிவர்களும் தேவர்களும் ரிஷிமார்களோ ஆ என்ன என்னையா வேலை?
நாற்பத்தி எண்ணாயிரம் கோடி ரிஷிமார்களுக்கு என்னையா வேலை?
ஆ பால் குடம் பன்னீர் குடம் சுமந்து செல்ல வேண்டும்.
ஆண்டவன் பகவானுக்கு ஆறு கால பூஜை நடத்துவது அவர்களுக்கு வேலை.
ஆமா. ஆ வேலை வேலை.
யாருக்கு?
ஆ அந்த ரிஷிமார்களுக்கு, ஆ தேவர்களுக்கு, ஆ சித்தர்களுக்கு, ஆ சித்தர்களுக்கு.
தேவாதி தேவர்களுக்கு, சித்தாந்த சித்தர்களுக்கு. யாருக்கு? தேவர்களுக்கு பகவானுக்கு ஆறு கால பூஜை நடத்துவது வேலை.
ஆ வேலை வேலை.
அப்படிதான் ஐயா. அப்ப தேவர்கள் எல்லாம் ஆண்டவன் பகவானுக்கு அவர் ஆறு கால பூஜை நடத்துகின்றார்கள்.
ஆமா. தேவர்கள் எல்லாம் ஆமா ஆ நடத்துகின்றார்கள்.
எத்தனை வருடமாக?
ஆ எத்தனை எத்தனை வருடங்களாக?
ஈராறு வருடமாக வருடமாக வருடமாக
ஏ வருடமாக
ஐயே வருடமாக
ஏ வருடமாக
அவர் இறைவன் பூஜை நடத்துறாரே நடத்துறாரே நடத்துறாரே.
வருடமாக வருடமாக வருடமாக
ஐயே வருடமாக
நடத்துகிறாரே.
நடத்துறாரே. ஏ ஐயா பன்னிரண்டு வருடமாக பகவான் பூஜை நடத்துறாரே.
பன்னிரண்டு வருடமாக பகவான் பூஜை நடத்துகிறாரே.
அவர் அல்லும் பகல் அறுபது நாளிகையும் ஆண்டவனுக்கு பூஜை செய்தார்.
ஆமா சொல்லு, அப்படி சொல்லு, இன்னும் கொஞ்சம் எடுத்து சொல்லு.
அந்த முப்பத்தி முக்கோடி முனிவர்களும் ஐயே முனிவர்களும்
முனிவர்கள் முனிவர்கள்
அவர் மகிமையுடன் பூஜை செய்தார் பூஜை செய்தார் பூஜை செய்தார்.
முனிவர்களோ முனிவர்களோ முனிவர்கள்
ஐயே முனிவர்களும் லக்கத்தை லக்கத்தா லக்கத்தை லக்கத்தா லக்கத்தை.
பூஜை
யாரு?
யார் யாரு?
தேவாதி தேவர்களும் மூவாதி மூவர்களும் ஆறு கால பூஜை.
ஆ தேவாதி தேவர்களும் ஆ மூவாதி மூவர்களும் ஆறு கால பூஜை நடத்தி வருகின்றார்கள்.
ஐயா, ஆறு கால பூஜை அப்படிதானே?
என்ன? ஆமா ஆமா.
நேத்தைக்கு என்ன நாள்?
ஆ நேத்தைக்கு செவ்வாய்க்கிழமை.
செவ்வாய்க்கிழமையா?
ஆமா.
அப்படியா ஐயா?
நேத்தைக்கு புதன்கிழமையா?
ஆமா.
கிழ
சிவராத்திரி.
நான் உன்கிட்ட கேள்வி கேட்டா நீ என்கிட்ட கேள்வி கேளு.
ஆமா.
ஐயா, நேத்தைக்கு புதன்கிழமை, மாசி மகா சிவராத்திரி.
என்ன? ஆ புதன்கிழமை ஆ மகா சிவராத்திரி.
அதாவது மாசம் மாசம் சிவராத்திரி வரும்.
ஆ வரும் வரும்.
ஆனா மகா சிவராத்திரி,
ஆமா. ஆ மாசி மாசம் மட்டும்தான் வரும்.
மகா சிவராத்திரி மகா சிவராத்திரி அன்னைக்கு பகவானுக்கு ஆறு கால பூஜை நடக்கும்.
ஆமா. ஆ நடக்கும் நடக்கும் நடக்கும்.
அப்படிதானே ஐயா?
ஆமா ஆமா.
ஆறு கால பூஜைன்னு சொல்லுதாங்கல்ல, அது என்னென்ன காலம்லாம் சொல்லு பார்ப்போம்.
ஆ ஆறு மணிக்கு ஒரு தடவை, ஒன்பது மணிக்கு ஒரு தடவை, பன்னெண்டு மணிக்கு ஒரு தடவை, மூணு மணிக்கு ஒரு தடவை, ஆ அப்புறம் ஆறு மணிக்கு ஒரு தடவை, அப்புறம் ஒன்பது மணிக்கு ஒரு தடவை, அதுக்கப்புறம் பன்ன பன்னெண்டு மணிக்கு ஒரு தடவை.
சரி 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 சரி, நாலு தானே ஆச்சு அப்போ. சரி, அப்பெல்லாம் அஞ்சு தானே? அப்படி இல்லையா, ஆறு காலம் இருபத்தி நாலு மணி நேரத்தை ஆறு காலமா பிரிப்பாங்க.
ஆ ஆறு காலம். ஆமா. ஆ பிரிப்பாங்க பிரிப்பாங்க.
ஆகையினால் ஆறு கால பூஜை முப்பத்தி முக்கோடி முனிவர்களும் தேவர்களும் பகவானுக்கு நடத்துவாங்க.
ஆகையினால் ஆ பூஜை நடக்கும் நடக்கும். ஆ நடத்துவார்கள்.
அப்படி நடத்தும் போது ஒரு நாள் தினமதியிலை தேவர்கள் எல்லாம் கலந்து பேசுறாங்க.
அப்படி நடத்தும் பொழுது தினமதியிலே ஆ கலந்து பேசுதாங்க பேசுதாங்க.
ஐயா, இனிமேல் பகவானுக்கு பூஜை செய்ய, பகவான் பூஜை நடத்ததுக்குன்னே நம்ம யாராவது ஒருத்தரை நியமிக்கணும்
என்ன? ஆ பூஜை செய்ய ஆ நியமிக்கணும் நியமிக்கணும் என்று
என்று தேவாதி தேவர்களும் மூவர்களும் ஒன்று சேர்ந்து யார பார்க்கலாம்,
ஆ ஒன்று சேர்ந்து ஆ யார யார பார்க்கலான்னு தேடுதாங்க.
யார பார்த்தா இதுக்கு ஏத்த ஆளை கரெக்டா கண்டுபிடிக்க முடியும், சரியா கண்டுபிடிக்க முடியும் என்று தேவர்கள் எல்லாம் எங்க வருகிறார்கள்?
ஆ முடியும் முடியும். ஆமா என்று எங்க எங்கையா வருகிறார்கள்?
ஆதிவல்லி கைலாசம் வீட்டு தேவர்களுக்கெல்லாம் தலைமை யாரு?
கைலாசம் விட்டு. ஆ யார் யாரு?
யாரையா?
ஆ தேவர்களுக்கெல்லாம் தலைவர்.
அமர லோகத்துக்கு அதிபதி யாரு?
ஆ யாரையா?
அவன்தான் தெய்வேந்திர மன்னன்.
ஆ தெய்வேந்திர மன்னர்.
அந்த தெய்வேந்திர மன்னனை தேடி
அந்த தெய்வேந்திர மன்னரை தேடி
தேவர்கள் எல்லாம் எப்படி வருகிறார்கள்?
எப்படி எப்படி ஐயா வருகிறார்கள்?
அவர் ஓண்டோ அல்ல வருணடையா பெருநடையா, ஓட்டம் நல்ல பெருநடையா,
பெருநடையா பெருநடையா
ஓடி வாரார் தேவர்களும் தேவர்களோ,
ஓட்டோனல்ல பெருநடையா பெருநடையா
ஓட்டம் நல்ல பெருநடையா.
ஓடி வரார் தேவர்களோ தேவர்களோ.
அவர் கையிலை நல்ல கையிலை விட்டு கையிலை.